Chengalpattu மாவட்டம் பெரும்பேர்கண்டிகை அருள்மிகு ஸ்ரீ எல்லையம்மன் திருக்கோவிலில் ஆடி நான்காவது வெள்ளிக்கிழமையொட்டி தீமிதி திருவிழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் acharapakkam அருகே பெரும்பேர்கண்டிகையில் ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் பழமையானதும் கிராம தேவதையான அருள்மிகு எல்லையம்மன் திருக்கோவில் உள்ளது. இந்த திருக்கோவிலில் உள்ள அம்மன் கிராம எல்லை தெய்வமாகவும் மற்றும் குலதெய்வமாகவும் வழிபட்டு வருகின்றனர். திருக்கோவிலில் உள்ள எல்லையம்மனை ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் குலதெய்வமாக கொண்டவர்கள் வந்து வழிபட்டு செல்வது வழக்கம். ஆடி மாதம் நான்காவது வெள்ளிக்கிழமையொட்டி எல்லையம்மன் கோவிலின் எதிரே உள்ள குளக்கரையில் குலதெய்வமாக கொண்ட பெண்கள் ஊரணி பொங்கல் வைத்தும் நேர்த்திக்கடனாக மொட்டையடித்தும் எல்லையம்மனை வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து குளக்கரையிலிருந்து அம்மனை அழைத்து வந்தனர். அதன் பின் கோவில் அருகே அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் காப்பு கட்டி விரதமிருந்து அம்மனை சுமந்தபடி நேர்த்திக்கடனை செலுத்த வந்திருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீ மிதித்தனர். அதன் பின்னர் உற்சவரான ஸ்ரீ எல்லையம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. இரவு அம்மன் சிம்ம வாகனத்தில் வீதி உலா வருதலும் நடைபெற்றன. கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பொதுமக்களுக்கு பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர்.